இந்த மாதிரி மட்டன் அதிகமாக இருக்கா, அப்போ இந்த மாதிரி உப்பு கண்டம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நாள் பதப்படுத்தி வச்சுக்க முடியும். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உப்பு போட்டுக்கலாம். இது நான் ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும் இந்த கறி மட்டனு. உப்பு போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கொஞ்சம் நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. அடுத்து மஞ்சள் போட்டுக்கலாம். மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம் கவுச்சியோட போடுறதுக்காக. அடுத்து தனி மிளகாய்த்தூள் நான் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா போட்டு கலக்கணும், நல்லா கலந்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் மஞ்சள் போட்டுக்கிறேன், ஏன்னா நல்லா காய வைக்கணும்ல. நல்லா போட்டு கலந்துக்கோங்க. நல்லா கலந்துட்டு நீங்கள் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலக்கணுங்க. நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நீங்கள் கலந்துட்டு நீங்கள் உடனே கோர்த்து வெயிலில் காய வைக்கணும். இப்போ இந்த கிளைமேட் நான் இப்போ செய்கிறதுனால இப்போ வெயில் அதிகமாக அடிக்குது. பிப்ரவரி மாதம் நான் செய்கிறதுனால வெயில் அதிகமாக அடிக்குது. நான் இது ஒரு 3 நாள் காய வச்சா போதும். இப்போ வெயில் கம்மியாக இருக்கிறதுனால நீங்கள் ஒரு வாரம் கூட நல்லா காய வச்சுக்கலாம். இந்த கறி நல்லா காஞ்சி நல்லா உடச்சா சவுண்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா காஞ்சிருக்கணும். அப்போ நீங்கள் பதப்படுத்தி வச்சுக்கிட்டிங்கன்னா எத்தனை வருஷ கணக்கானாலும் வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து கோணி பை வாங்கியிருக்கேன். ஏன்னா இது கோர்த்து நான் காய வைக்க போகிறேன் ஒரு கயிறில். பாருங்கள், இந்த மாதிரி டொயின் எடுத்துக்கோங்க. இந்த சணல் கயிறு வேண்டாம், அதில் போட்டுச்சுன்னா அதில் இதாகிடும். ஸோ இந்த கயிறு வாங்கி கோர்த்து ஒவ்வொன்றா நம்ம பூ கூசி பூ கோக்குற மாதிரி ஒவ்வொன்றா கோர்த்துக்கோங்க. சதை இருக்கிறது கோர்த்துக்கோங்க. எலும்பு இருக்கிறது நீங்கள் தட்டில் கூட போட்டு அப்படியே காய வச்சுக்கலாம். அதனால் பார்த்து கோர்த்துக்கோங்க. நல்லா கோர்த்துட்டு நல்லா வெயிலில் கட்டி விட்டுருங்க. நல்லா காயணும். நல்லா கோர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா கோர்த்துக்கோங்க. ரொம்ப அந்த ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வெளியே வச்சு அதுக்கப்புறம் நான் இப்போ செய்கிறேன். கொஞ்சம் ரொம்ப சில்லுன்னு இருக்கும், இருந்தாலும் பரவாயில்லைங்க, கோக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் மேலே மொட்டை மாடிக்கு போயிட்டு கோர்த்தீங்கன்னா எல்லாம் உருகிரும். ஸோ நீங்கள் செஞ்ச உடனே கோத்துட்டு உடனே காய வைக்கணும். இல்லைன்னா அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிஞ்சிச்சின்னா அந்த டேஸ்ட்டு போயிடும். பாருங்கள், இப்போ நான் வெயில் பாருங்கள், இந்த மாதிரி கோர்த்து காய வச்சு வச்சுருக்கேன், கட்டி வச்சுருக்கேன். இப்போ இது பாருங்கள், இப்போ காலையில் எப்படி இருக்கா, ஈவினிங் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஈவினிங்கே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு, கலர் மாதிரி ஓரளவுக்கு நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நீங்கள் நைட் எப்படி வைக்கணும்னா இப்படியே விட்டாலும் விட்டுலாம், ஆனால் காக்கா எடுத்துகிட்டு போயிடும். நீங்கள் நைட் என்ன பண்ணுங்கள், உள்ளே வீட்டுக்குள்ளே ஒரு ஓரத்தில் கட்டி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், அடுத்த நாள் இது வந்து நான் 3 நாள் கழித்து எடுத்திருக்கேன்.
பாருங்க, நல்லா காஞ்சி பாருங்க, நல்லா சுண்டி இதாகிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், இது நான் இது வந்து ஃப்ரை பண்ணி காட்ட போகிறேன். நீங்கள் இப்படியே ஃப்ரை பண்ணி எண்ணெயில் போட்டு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் குழம்பு வச்சுக்கலாம். நான் இப்போ பாருங்கள், இது நல்லா தட்டிக்க போகிறேன். நல்லா இங்கே பாருங்கள், கல்லில் எடுத்து நல்லா அதை ஈவன் பண்ணிக்கோங்க. தட்டினா தான் நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். நல்லா பாருங்கள், நல்லா எல்லாத்தையும் தட்டிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். ஸ்நாக்ஸ் மாதிரியும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பதப்படுத்தி வச்சுட்டு கொஞ்ச நாள் கழித்து இதுலேயும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா குழம்பு வச்சும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இதுதான் உப்பு கண்டம் செய்கிற முறை. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.